எண்ணாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். எண்ணாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரத்துல ஸ்தோத்திரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம். தேவன் பிலேயாமிடத்திற்கு வந்து உன்னிடத்தில் உன்னிடத்தில் இருக்கிற இந்த மனிதர் யார் என்றார். பிலேயாம் தேவனை நோக்கி, சிப்போரானின் குமாரனாகிய பாலாக்கு என்னும் மோவாபின் ராஜா அவர்களை என்னிடத்திற்கு அனுப்பி பூமியின் விசாலத்தை மூடுகிற ஒரு ஜனக்கூட்டம் எகிப்திலிருந்து வருகிறது. ஆகையால் நீ வந்து எனக்காக அவர்களை சபிக்க வேண்டும். அப்பொழுது நான் அவர்களோடு யுத்தம் பண்ணி ஒருவேளை அவர்கள் என்னை துரத்தி விடலாம் என்று சொல்ல சொன்னான் என்றான். அதற்கு தேவன் பிலேயாமை நோக்கி, நீ அவர்களோட போக வேண்டாம், அந்த ஜனங்களை சபிக்கவும் வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றார். பிலேயாம் காலையிலே எழுந்து பாலாக்கின் பிரபுக்களை நோக்கி, நீங்கள் உங்கள் தேசத்திற்கு போய்விடுங்கள், நான் உங்களோட கூட வருகிறதற்கு கர்த்தர் எனக்கு உத்தரவு கொடுக்க மாட்டோம் என்கிறார் என்று சொன்னார். இந்த சம்பவத்தை நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது நீங்க ஃபுல்லா வாசிங்க. அப்படின்னா இந்த பிலேயாம் என்கிற தீர்க்கதரிசி உங்களுக்கு பலருக்கு தெரியும். இந்த பிலேயாம் என்கிற தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கிறதற்காக பாலாக்கு வந்து ஒரு கூட்டத்தை அனுப்பியிருக்கிறார். நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம், வந்து சபிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கேட்குறீங்களோ நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றேன். அப்போ ஆண்டவரே வாலண்டியரா பேசுறாரு. யார்ப்பா அவங்க கூட வந்திருக்கிறது, இந்த மாதிரி பிலேயாம் அனுப்பி விட்ட ஆட்கள் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, வேணாம், அவன் கூட நீ போகாத, அந்த ஜனங்களை சபிக்கவும் முடியாது, அது ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் அப்படின்னு ஆண்டவர் வந்து தீர்க்கதரிசியினிடத்திலே சொல்லிட்டார். இவரும் அதே போல அந்த கூட்டத்துல போய் நான் வர முடியாது, ஆண்டவர் என்கிட்ட வேண்டான்னு சொல்லிட்டாரு, அனுப்பி விட்டாரு. ஆனா பாலாக் வந்து இந்த பிலேயாமுக்கு ஆசை காமிக்கிறான். உனக்கு அதை தந்துடுவேன், உனக்கு இதை தருவேன், உனக்கு இப்படியெல்லாம் நான் பண்ணுவேன் அப்படின்னு ஆசையை காமிச்சு ஆசையை தூண்டி, ஏற்கனவே ஒரு டைம் ஆண்டவர் வேணான்னு சொல்லிட்டார். அதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், ஆண்டவர் ஒரு காரியத்தை வேணான்னு சொல்லிட்டாருன்னா விட்டுறணும், அவ்வளவுதான். அதை திரும்ப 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 உங்க மனசுக்குள்ள அந்த ஆசையை வச்சுட்டு ஆண்டவரே மாற மாட்டீரோ, ஆண்டவரே செய்ய மாட்டீரோ அப்படின்னு கேட்கிற மாதிரி ரெண்டாவது டைம் ஒரு டைம் கேட்கிறேன், ஆண்டவரே இந்த மாதிரி கூப்பிடுறாங்க. ஆண்டவர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, சரி போ, சரி போ போன்னு சொன்ன ஆண்டவருக்கு வந்து பயங்கரமான கோவம். அதான் பொதுவாக வந்து கணவன் மனைவியை பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மனைவி ஏதாவது கேட்டாங்கன்னா கணவனார் சொல்லு வேணாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லுவாரா. திரும்ப இவங்க மேல ஆசை வச்சோன்னா இல்லை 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 அப்படின்னு பேசணும்னா சரி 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 போ போய் தொலை அப்படின்னு சொன்னாலும் இவருடைய மனசுக்குள்ள ச்சே நம்ம ஃபீலே புரிஞ்சுக்கல பாரு அப்படின்னு சிலர் நினைப்பாங்கல்ல. அதே மாதிரி ஆண்டவரும் தீர்க்கதரிசியை அவ்வளவு நேசிச்சாரு. அவ்வளவு நேசிச்சதுனால தான் ஆண்டவர் சொல்றாரு, ஃபர்ஸ்டே நீ போக வேணான்னு சொல்லிட்டாரு, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு.
திரும்ப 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 ஆண்டவரிடத்துல போய் கேட்டதுனால ஆண்டவர் வந்து கோபமா தான் சொல்றாரு, சரி போ அப்படின்னாரு. ஆனா போற வழியில ஆண்டவர் எச்சரிக்கிறாரு. இத்தனையும் தாண்டிட்டு தான் மனசின் மேல இருந்த அந்த பொருளாசையினால சபிக்கிறதுக்காக போய் நின்னான். சோ கவனிங்க, இன்றைக்கு இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகள் நிறைய பேருடைய வாழ்க்கையில நீங்கள் கடன் வாங்கினது ஏன் தவறு அப்படின்னா, நிறைய பேர் கடன் வாங்குறதற்கு காரணம் நீங்க ஆசை கொண்டதுனாலதான். உங்க ஆசைகள் தான், உங்க ஆசை தான் நிறைய நேரத்துல கடன் வாங்க வச்சிருச்சு. யாரோ ஒருத்தர் உங்களை ஆசை காமிச்சாங்க, உனக்கு அதை தர்றேன், உனக்கு இதை தர்றேன், இத்தனை அஞ்சு ரூபா போட்டேன்னா பத்து ரூபா வரும், பத்து ரூபா போட்டேன்னா நூறு ரூபாய் வரும், நூறு ரூபாய் இருநூறு ரூபாய மாறிடும். கவனிங்கள், இதுல ஆண்டவருடைய பிள்ளைங்க ரொம்ப கவனமா இருக்கணும். கவனிங்கள், லாட்ரி சீட்டுனால வருகிற பணம் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு வேண்டாம். அதே போல இப்ப நிறைய பேர் இந்த ஷேர் மார்க்கெட்டு, இந்த ஷேர் மார்க்கெட்ல இருக்கிற எல்லா தேவனுடைய பிள்ளைகளும் ஒன்றை நீங்கள் மறக்காமல் நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்க தயவு செய்து எவ்வளவு சீக்கிரமாய் நீங்கள் வெளியே வர முடியுமோ வந்துருங்க. எவ்வளவு சீக்கிரமா வர முடியுமோ வந்துருங்க. ஏன் அப்படின்னா அந்த பணம் உழைக்கிற பணம் அல்ல, அது எப்படிப்பட்ட சூதாட்டத்திலேயோ எதுல நடக்குதுன்னே தெரியாது. பணத்தை பத்து லட்சம் ரூபாயை போட்டுட்டு இது பெருகுமா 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 பெருகுமான்னு சொல்லி நிறைய பேர் அது அதுவும் லாட்ரி சீட்டும் ஒண்ணுதான். என்னை பொறுத்த அளவுல ஷேர் மார்க்கெட்டும் லாட்ரி சீட்டும் ஒண்ணுதாங்க. நீங்க ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்க, உழைக்கிறீங்க, நீங்க செய்யறீங்க, ஞானமா இருக்கிறீங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பாரு, அது வேற. அது என்னன்னா அந்த ஆசை காமிக்கிறது தான். இன்னைக்கு உலகத்துல இருக்கிற நிறைய பேரை கடனுக்குள்ள எப்படி தள்ளுறாங்கன்னா ஆசையை காமிச்சிடுறாங்க, ஆசையை தூண்டி விடுறாங்க. அந்த ஆசைக்கு அடிமையான நிறைய பேரு கடன்காரர்களாய் மாறிடுறாங்க. இல்ல, போதும் என்கிற மனதுடைய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். தரிசனம் தேவைதான், ஆனா ஆசை தேவையில்லை. தரிசனம் இருக்கணும், நான் வளரணும், நான் பெரிய ஆளா ஆண்டவரை கொண்டு வந்து நிறுத்தணும், இது தரிசனம். நீ உன் தரிசனத்தினுடைய விரிவாக்கு, எல்லைகள் விரிவாக்கட்டும், நிறைய செய்யணும்னு ஆசைப்படுங்க, அதெல்லாம் தப்பு இல்லை. ஆனா பேராசை, பண ஆசை, யாரோ ஒருத்தர் அப்படி சொல்றாங்கன்றதற்காக ஆண்டவருடைய பிள்ளைகள் இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. நீங்க கடன் வாங்கினது ஏன் தவறு அப்படின்னா, ஆண்டவரே உண்மை அப்படிதான்ப்பா, எனக்கு நிறைய ஆசை, யாரோ எனக்கு ஆசையை காமிச்சிட்டாங்க, அதனாலதான்ப்பா, அதனாலதான்ப்பா.